Hi hello Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த கமகம சமையல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது pineapple kulambu. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். pineapple kulambu செய்ய தேவையான பொருட்கள்: நறுக்கிய பைனாப்பிள் 1 கப், தேங்காய் பால் 1 கப், தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன், முந்திரி 10 நம்பர், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், இஞ்சி 1 துண்டு, பூண்டு 5 பல், பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி தழை சிறிதளவு, எலுமிச்சை சாறு 2 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. pineapple kulambu பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இதில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு மற்ற எண்ணெயை விட நமக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா காஞ்சிடுச்சு. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி ஆட் பண்ணுறோம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இதுலேயே நம்ம லைட்டாக வதக்கிட்டு நம்மக்கிட்ட இருக்க பைனாப்பிளை ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம போட்டிருந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட பைனாப்பிளில் எல்லாமே வந்து நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைனாப்பிளை வதக்கி தனியாக எடுத்தாச்சு. இப்போ திருப்பி வந்து நம்ம பேன் வச்சுருக்கோம். இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் காயட்டும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம். பொடியாக நறுக்கியிருக்க பச்சை மிளகா, இது கூடவே கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் நம்மக்கிட்ட இருக்க தேங்காய் பால் நம்ம ஆட் பண்ணுறோம். சிம் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி, இப்போ இதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்னஸ் கிடச்சிரும். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம். அதில் வந்து திக்னஸ்க்காக நம்ம வந்து இதில் அரிசி மாவும் சேர்த்துருந்தோம். எல்லாமே சேர்ந்து நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க போகுது. அந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம ஏற்கனவே பைனாப்பிள் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல இந்த மசாலாக்கான நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது பாயிலிங் வர ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த டைமில் சிம் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட இருக்க பைனாப்பிளை ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நல்லா நமக்கு வந்து ஒரு பாயிலிங் ஸ்டேஜ் வரப்போகுது. இந்த சமயத்தில் நம்ம வச்சுருக்க மிச்ச தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். அந்த புளிப்புக்காக நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து இந்த மாதிரி லைட்டாக கொதி வந்தால் போதும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த பைனாப்பிள் குழம்பு பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ்வலாக வந்து நிறைய டைப் ஆஃப் குழம்பு வைப்போம். இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நமக்கு வந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கக்கூடிய ஒன்று தான் அந்த பைனாப்பிள். அது கூட இந்த தேங்காய் பால் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் எல்லாமே சேர்க்கும் போது அவ்வளோ வந்து வயிற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு கூலிங்கான ஒரு குழம்பு தான் இது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.